எல்லாருக்கும் வணக்கம். வின்ட்ராக்கில் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறது மார்க்கெட்டிங்கோ சேல்ஸோ அதை பற்றி இல்லை, மக்களுக்கு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான். நீங்கள் இம்போர்ட்டோ எக்ஸ்போர்ட்டோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட நேமில், அதாவது உங்கள் கம்பெனி பேர்லேயோ ப்ரைவேட் லிமிடெட், ப்ரொப்ரைட்டர், இந்த மாதிரி உங்கள் கம்பெனி பேரில் ஐஇ கோடு எடுத்து பண்ணுங்கள். ஏன் இதை சொல்கிறேன்னா, இப்போ சைனாலேருந்து நிறைய ஷிப்மெண்ட்ஸ் வந்து இந்தியாவில் கஸ்டம்ஸ் கிளியர் ஆகாமல் இருக்குது. லட்சக்கணக்கில், கோடிக்கணக்கில். நிறைய இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ், யூடியூபர்ஸ் இப்போ அவங்க எல்லாமே பிஸ்னஸ்குள்ளே வந்துட்டாங்க. வந்ததில் என்ன ஆச்சுன்னா, நிறைய பேர் காம்ப்ளைன்சஸ் தெரியாமல் பொருளை வந்து சைனாவில் வாங்கி இந்தியாவில் இறக்குமதி பண்ணி கஸ்டம்ஸ் கிளியர் பண்ண முடியாமல் பொருள் வந்து லட்சக்கணக்கில், கோடிக்கணக்கில் மாட்டிக்கிட்டு இருக்கு. இதனால் நஷ்டம் அடைய போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, பணம் போட்ட முதலீட்டாளர்கள் மட்டும்தான். நிறைய பேர் வந்து கடன் வாங்கியிருப்பாங்க, இடத்த விற்றுருப்பாங்க, நகையை விற்றுருப்பாங்க, அடமானம் வச்சுருப்பாங்க, நிறையா அதிக வட்டிக்கு கடன் வாங்கியிருப்பாங்க. ஸோ இது எல்லாமே வந்து உங்களை மட்டுமே வந்து அந்த லாபமும் நஷ்டமும் சாரும். உங்கள் பேரில் பண்ணீங்கன்னா நீங்கள் கரெக்டாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள். என்னென்ன காம்ப்ளைன்சஸ் இருக்குது, ஒரு எலக்ட்ரானிக்ஸுக்கு என்ன ரூல்ஸ் இருக்குது, ஒரு ஃபர்னிச்சருக்கு என்ன ரூல்ஸ் இருக்குது, இல்லை செராமிக் ப்ராடக்ட்ஸுக்கு என்ன ரூல்ஸ் இருக்குது, மொபைல் பார்ட்ஸுக்கு என்ன இருக்குது, இது எல்லாமே தெரிஞ்சு கரெக்டாக நீங்கள் வந்து ஏர்லேயும் சீலேயும் உங்கள் கம்பெனி பேரில் நீங்கள் பண்ணீங்கன்னா எந்த ஒரு நஷ்டமும் ஆகாது. நீங்கள் கஸ்டம்ஸ் அதிகாரிகிட்ட நேரடியாக பேசலாம், இல்லை உங்கள் ஏஜென்ட் மூலமாக நீங்கள் வந்து கஸ்டம்ஸை தொடர்பு கொண்டு எப்படி ப்ராப்பராக கிளியர் பண்ண முடியும்னு நீங்களே தெரிஞ்சுக்கலாம். தேர்ட் பார்ட்டி மூலிமா பண்ணுறப்போ ஒரு கூட்ஸ் வந்து மாட்டியிருக்குன்னா நீங்கள் அதை போய் வெளியே எடுக்க முடியாது. ஏன்னா அது யார் பேரில் வந்திருக்கு, எந்த கண்டெய்னரில் வந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் யாரும் சொல்ல மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு கண்டெய்னரில் ஒரு பெட்டி கூட தவறுதலாக வந்துட்டா மீதி இருக்கிற கூட்ஸையும் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. இதுதான் முக்கியமான விஷயம். இப்போ உங்களோட கூட்ஸை மட்டும் தனியாக வெளியே எடுக்க முடியாது. ஒரு கண்டெய்னரில் ஒரு பொருள் தப்பாக மிஸ்டிக்ளேரோ இல்லை வந்து இல்லீகலான ப்ராடக்ட் வந்தால் ஹோல் கண்டெய்னரையும் சீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக எல்லோரும் கடைபிடிக்கணும். நாங்களும் அதை தான் ஃபாலோ பண்ணுறோம். எங்கள் கம்பெனி பேரில் மட்டும்தான் நாங்கள் இம்போர்ட் பண்ணுறோம். வேறு யாரோட தேர்ட் பார்ட்டி பேர்லேயோ இல்லை வேறு ஒரு கம்பெனி பேர்லையோ நாங்கள் இம்போர்ட் பண்ணுறதில்ல.